அமர்த்திருக்கும்.
ஐயா, நாங்கள் எங்கள் குடும்பத்தில் மொத்தம் 3 பேர், மூணும் மூணு விதமான மனப்போக்கில் தான் எப்போவுமே இருக்கிறோம். ஒரே விதமான மனப்போக்கு. ஆமாம், 3 விதமான மனப்போக்கில் தான் இருக்கோம். மொத்தம் 3 பேர் தான்.
குடும்பத்தில்
ஆமாம்,
யார்? நீங்கள், மனைவி, பையன்.
பையன்.
சரி.
ஆமாம். அப்புறம் எப்போவுமே பெரும்பாலும் ஆஸ்பத்திரிக்கே தான் போயிட்டுருப்போம். பெரும்பாலும் எல்லா நாளும் ஆஸ்பத்திரியோடு தான் வாழ்க்கையே நடக்கும்.
எல்லா நாளும்
ஹாஸ்பிட்டல்.
சரி, நோய் நொடிகள் வந்துக்கிட்டே இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ப்ளஸ் எனக்கு இப்போது ஆஃபீஸில் நேரம் போகிறது கூட வழி இல்லை. காலையில் போனால் ஆஃபீஸில் தூங்கிக்கிட்டு தான் வரணும்.
காலையில்
ஆஃபீஸுக்கு போனால் எந்த வேலையும் இல்லாமல் தூக்கம்தான் நடக்குது. ஆமாம், வேலை செய்ய முடியலன்னு இல்லை, வேலை இல்லை.
வேலை செய்ய முடியலங்களா? ஆ
சுறுசுறுப்பாக வேலை பார்த்து பழகி போய் சும்மா இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சரி சரி.
ஆமாம், இதுக்கு ஒரு மாற்றம்.
ஆத்தி பெருமாள் கேட்போம். அகத்தீசாய நமக.
அநேக நிலைதனை ஏக நிலையாய் கொண்டமர்ந்த சிவத்தின் திருவடியை தொட்டு வணங்கி நடைபெறும் அருள் கிளை சபையின் சற்சங்க நிகழ்வுதனில் தன்னிலை மாறுவதற்கும் தன் உடல் நிலை ஆரோக்கிய நிலை மாறுவதற்கும் அகத்தியனிடம் ஆசி கேட்கும் சபை தொடர்பாளனுக்கு சீடனுக்கு அகத்தியன் நல்ல ஆசிகளை 18 சித்தர்களின் கரங்களிலிருந்தும் அருள் திரு தன்வந்திரி பகவானுடைய ஆற்றலோடும் அகத்தியன் ஆசி வழங்கி உமது இல்லத்தார்களோடு நீர் நல்நிலை பெற விரும்பும் உம்முடைய இல்லத்தார்களோடு சஷ்டி பெருநாள், ஏகாதசி திருநாள், வாசி நாள், முழுமதி திருநாள் இதில் எது உமக்கு ஊர்ஜிதமாக படுகின்றதோ அந்நன்னாளில் ஓர் நாள் ஒரு பிரபஞ்ச கோமாதா பூஜைதனை சபை நாடி வந்து அனைவரும் கண்டுகளித்து அன்றைய நன்னாளில் நடைபெறும் அத்துணை நிகழ்வுகளோடும் ஒன்றாக கலந்து இறை திருநீற்றுச் சாம்பல்தனை சிவமகா வாலைச்சித்தன் கரங்களிலிருந்து பெற்று சென்று தன் இல்லமதில் வைத்து யாவரும் அணிந்து வருகின்ற பொழுது அற்புதமாய் நல்நிலை மாறும்.
இல்லை, நிற்கட்டும்.
ஒவ்வொரு ஒவ்வொரு நிலையும் படிப்படியாய் மாற்று நிலைகள் அகன்று நின்று நல்நிலை மாற்றம் பெறும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் உமக்கு.
எத்தகைய நாட்களில் நடைபெறும் பூஜை திருநாட்கள் என்று கிளை சபையினுடைய சீடர்களின் வாயிலாக கேட்டு அறிந்து பெற்று அச்சபை நாடி வந்தமர்ந்து கோமாதா பூஜைதனை கண்டுகளிக்க அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்குகின்றோம். நாம்
அவங்கள்ட்ட கேளுங்க. நீங்கள் அங்கே அப்புறம் தான் அங்கே சபைக்கு ஒரு நாளைக்கு வரணும்னு இருக்காங்க. அது நீங்கள் முயற்சி பண்ணி வந்துருங்க. ஆ உங்கள் இல்லை, அவங்களையும் கூப்பிட்டு வர சொல்லி வரமாட்டாங்களோ? வரமாட்டாங்க. சரி, அது பிறகு பேசிக்கிடுவோம். ஆ சரி, அப்போ முடியாத பட்சத்துக்கு நீங்கள் வாங்க. எல்லாரையும் வர சொல்ல இப்போ அகத்திய பெருமான் சொல்லுதாங்க. ஆனால் அவங்க சொன்னபடி கேட்க மாட்டாங்கன்னு சொல்லுதாங்க. யாராச்சும் கேட்ட ஆளுக்களை கூப்பிட்டுவாங்க. அங்கே வந்து மனநிலை மாறலாம். இப்போ மனைவி கூப்பிட்டா வந்தாலும் சரி, இப்போ யாராச்சும் கூப்பிட்டா ஒரு ஆளை கூப்பிட்டுவாங்க. இல்லை வரவே முடியலன்னா அகத்திய பெருமான்ட்ட திருப்பி நீங்கள் கேட்டுக்கிட்டு ஒரு ஒத்தையில் வரலாமான்னு கேளுங்க. ஒருத்தர் வரலைன்னா, முயற்சி பண்ணி வரலைன்னா ஒத்தையில் வரலாமா தனியாக வரலாமான்னு கேளுங்க.
ஐயா அவர் வந்து எங்களோட பயணிக்கக்கூடியவர், நிறைய தான தர்மங்கள், ரொம்ப இறை சிந்தனை உள்ளவர். நாகர்கோயில் அவருடைய சொந்த ஊர். கர்ம வினை அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா அவருக்கும் வந்து ஒரு காலில் வந்து இதுக்கு மேலே கிடையாது.
ம்
அதே மாதிரி அவருடைய மனைவியாருக்கும் உடல் ரீதியாக பிரச்சனை இருக்குது, பையனுக்கு மன ரீதியாக பிரச்சனை ஆகி இப்போ தான் கொஞ்சம் சரியாயிருக்கான்.
ம்
ஆனால் ரொம்ப நல்ல இதயம் கொண்டவர், இறை சிந்தனை கொண்டவர். அவருடைய வினை நிலைகள்லாம் அகலணும், அவருக்கு ஒரு நடக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் அவரை கூப்பிட்டேன். எல்லாருக்குமே வந்து இப்போ புதிய நிகழ்வாக பாதி பேர் யூடியூப்பில் அதிலெல்லாம் பார்க்கல. அதனால் ஐயாட்ட எப்படி அடிபணிந்து நிற்கணும் அப்படிங்கிறது கூட ஒரு சிலருக்கு தெரியாது. இப்போ தான் வீடியோக்கள் இதெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. அதனால் வந்து ஒரு அவங்களுடைய குடும்ப பிரச்சனைகளை நம்ம முதல்ல களையும் போது தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு உள்ளே வருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நம்ம ஐயாவுடைய அடிபணிந்து ஐயாவுடைய திருவாயால் அவருக்கு ஒரு நல்ல நிலை வருவதற்கு அருள் புரியணும்னு கேட்டுக்கிறேன் ஐயா.
அதான் அங்கே வர குடும்பத்தோடு வர சொல்லியிருக்காங்க. வர முடியாத பட்சத்தில் என்ன பண்ண முடியும்? அப்போ வந்து நான் ஒத்தையில் வர முடியாத பட்சத்தில் நான் ஒத்தையில் வரேன்னு சொல்லி கேட்க சொல்லுங்கள். வந்தால் நீங்கள் கூப்பிட்டு வாங்க. அதுக்குள்ளே இருந்து ஏதாச்சும் ஆகமங்க ஏதாச்சும் பார்த்து செய்யும்.
வினை நிலைக்குள்ளே போகாமல் இருக்கையில் இவர் வரட்டும், பிறகு அதுக்குண்டான சந்தர்ப்பங்கள் அமைதான்னு வரும். அதை அனுமதி கேளுங்க அகத்திய பெருமான்ட்ட.
கிளை சபைதனில் ஏற்றமிகு நிலையாய் நடைபெறும் சற்சங்க நிகழ்வுகளில் வந்தமர்ந்து கலந்து கொண்டோர் அகத்தியன் உள்ளிட்ட சித்தர்கள் உரையாற்றும் இவ் இறை உரை கேட்டு அச்சபையினுடைய ஆற்றலை காண வேண்டும். அங்கு அமர்ந்திருக்கும் அற்புதமான சிவ ஆற்றலை காண வேண்டும். வந்தமர்ந்த தலமதிலே கூறும் அருள் நிறை இறையாசி போல பிரபஞ்சமகா சபை தலமதிலிருந்து கூறும் இறையாசியை காண வேண்டும் என்னும் ஆவல் கொண்ட கிளை சபை சீடர்கள் யாவரையும் சபை நாடி ஓர் நாள் ஒரு பிரபஞ்ச கோமாதா பூஜைதனையும் சற்சங்க நிகழ்வுதனையும் வந்து கண்டுகளிக்க அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம் யாவருக்கும்.
அகத்தீசாய நமக.
தன் இல்ல நிலை இடர் இன்னல் நிலை இருக்கும் குறைகள் அனைத்தையும் வேறறுக்கும் அற்புதமான ஆற்றல் அமிழ்ந்திருக்கும் தளம் அத்தலம் என்ற அதீத மனதிட நம்பிக்கையோடு சலனமில்லாது சஞ்சலமில்லாது அச்சபை நாடி வந்து அமர்கின்ற பொழுது அவர்களை சார்ந்தோருக்கும் அவரவருடைய சரணாகதி நிலையிலிருந்து அருள்நிலை வழங்கும் சபை என்று அகத்தியன் உமக்கு நல்லாசி வழங்குகின்றோம் யாம். அவ்வாறு நீர் இச்சபை கிளை சபையிலிருந்து வரும் சீடர்களோடு ஒன்றாக சபை நாடி வந்து அச்சபைதனில் நடைபெறும் பூஜைகளை கண்டுகளிக்க அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். அச்சற்சங்கம நிகழ்வுகளிலிருந்து துவங்கும் அற்புதமான ஆற்றல் தனை உள்ளூர அறிகின்ற ஆற்றல் தனையும் பெறுவாய். கிளை சபையில் நடைபெறுகின்ற சற்சங்க நிகழ்வில் வந்து கலந்த அக்கணம் இருந்தே வினை அகழ்வதையும் சூட்சமமாய் காணலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் நல்லாசியாய்.
இதிலிருந்து உங்களுக்கு சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் நடக்கும், ஏதோ ஒன்று நடக்கும். சித்தர்கள் வேலை பார்ப்பாங்க. அதுக்கு இங்கே நீங்கள் வரையில அவங்கள கூட்டு வர சொல்லிட்டாங்க. எல்லாருமே சபைக்கு அறிமுகப்படுத்துறதுக்கு ஒரு நாளைக்கு கூட்டு வாங்க சொல்லிட்டாங்க. எல்லாரையும் ஞான மார்க்கத்தில் போகிறவங்க, இடர் இன்னல்கள் உள்ளவங்க எல்லாரையும் ஒரு நாளைக்கு கூட்டுவாங்க.